சொருவுற மாதிரி இருக்காரு இப்ப இருக்க சாமி.
ஆமா பாத்துக்க. அடி தொங்க வைக்கணுமா கொம்மா அல்ல பொங்க வைக்கணுமா, தொங்க வைக்கணுமா கொம்மா அல்ல தொங்க பொங்க.
ஏய் நிறுத்துடா. என்ன ஆயிடுச்சா ஆகலையா? தொங்கிருச்சா தொங்கலையா?
அப்போ உனக்கு ஆகல, அப்ப தொங்கல, நெசமா தொங்கல.
என்ன ஆயிடுச்சா? இல்ல இல்ல.
சரி, உங்க ஒப்பனுக்கு பிறந்தது எத்தனை, ஊரனுக்கு பிறந்தது எத்தனை?
ஏய் எங்க அப்பனுக்கு பிறந்தது நாங்க மூணு பேரு.
என்னது? ஆ
ஏய்
டேய், இதெல்லாம் கேக்குறியா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, அண்ணனா தம்பியா அறிவு கெட்டவனே, ஆத்திரமா பாத்திரமா தஞ்சாவூர் ஜோதியோட மூத்திரமாடா.
இரு இரு இருடி. கை விடுறி, கை விடுறி. இப்பதான் தெரியும் உங்க ஒப்பன் எவ்வளவு அவசரத்துல வந்து போட்டிருப்பாங்க.
கையோட புண்டையா புடுறா.
இல்ல
யாரோ பேசுறாங்க அப்பல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ம் ஐயா கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, எச்சி எச்சி மூஞ்சில தெரிக்குது.
யாரு எங்க வரட்டும்?
முதல்ல அந்த வந்து மனை மனை அடைய அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
பே- பேன்றாரு பக்கத்துல வந்து.
ஆ ரைட்டு ஓகே. ஆமா
டேய் ஐயப்பா, உங்க தம்பி வரான்.
பா அந்த அந்த வந்துட்டாரியா. அவன் அவனும் எவ்வளவு நேரம் தான் விடுவான். அப்ப டவுசர் போடாம தெரியாம பாரு.
ஏய் டாமி கம் here.
ஆமா ஆப்பிரிக்கில் எப்படி போய்க்கணும். அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், தீயனியும் குடிச்சுக்கிட்டா எனக்கு சந்தோஷம் ஆகிரும் புள்ள. டேய் வேணாம்டா, இருக்கட்டும்டா, பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
எங்க ஆம்பளை பிள்ளை
அப்போ உனக்கு நெசமா ஆகலை, நெசமா தொங்கலை.
ஆகல, தொங்கல.
தொங்கலைன்னு என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
தொங்கலை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நல்லா குளிக்கும் போது இழுத்து விடணும், நல்லா தாலி கயிறு இழுத்து விடணும்.
என்ன தர? ஏய் தொங்கவே இல்லைங்கிற அது எப்படி எழுத்துவாங்க?
என்னது? அப்ப தொங்கலை. ஆமா வந்துடும். அப்ப நெசமோன கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை.
ஏய் செங்கல் எடுத்து தொங்க விடு. ஆகல.
சரி, கல்யாணம் தான் ஆகலை போயிட்டு போகுது. எத்தனை புருஷன் இருக்கான்?
ஏய் கல்யாணமே ஆகலன்ற அப்ப எப்படி புருஷா இருப்பா?
அப்ப கல்யாணம் ஆனாதான் புருஷன் இருக்கும். சரி, கல்யாணம் மேல புருஷனும் இல்லை, எத்தனை புள்ள இருக்கு?
ஆமா சரி. அப்புறம் என் வாயில அசிங்கமா வந்துடும் பாத்துக்க.
ஆமா ஏற்கனவே நல்லா தான் பேசிக்கிட்டு அப்புறம் அசிங்கமா இருக்கு.
கல்யாணம் ஆகல ஏன்னா அப்ப எப்படி புள்ள பிறக்கும்?
ஆமா அப்ப புருஷன் இருந்தா தான் புள்ள வரும். சரி, கல்யாணம் இல்லை புருஷனும் இல்லை பிள்ளையும் இல்லை.
ஆமா.
இப்படி பிள்ளைய நானும் ரொம்ப நாளா தேடிக்கிருக்கேன். என்ன இருந்தாலும் ஒரு சின்ன சந்தேகம், கோத்தாலும் கொப்பனும் கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன சந்தேகம்? எங்க அப்பனுக்கும் எங்க ஆத்தாளுக்கும் கல்யாணம் ஆகாம தான் நான் வந்தேனா?
இல்லை பார்க்க சூப்பர் பிள்ளையா இருக்கிய, ஒருவேளை கோத்தாலும் கொப்பனும் கிராசரியா இருக்குமான்னு பார்த்தேன்.
ஏய் ஆகல.
என்னது? அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை. சரி, இந்த ஊர் என்ன பேர் என்ன? நீ பட்டாவா புறம்போக்கா?
ஏய் இதெல்லாம் கேக்குறியா மாமன்?
பட்டாவா புறம்போக்கா?
நாங்கெல்லாம் பட்டாடா பட்டா, நாங்க மூணு பேரும் பட்டா.
பட்டாவா? ரொம்ப சந்தோஷம். பட்டாளமா தான் மைய ரோச்சுன்னு விட்டுட்டு போயிருப்பேன். அதே புறம்போக்கு நிலமா இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, மூணு மாசமா கலப்பை சும்மா இருக்க போட்டு உழுது தள்ளிட்டு போய்கிட்டு இருப்பேன். அப்போ நீ உங்களுக்கு இங்கே பட்டா நிலம். சரி, இந்த ஊர் என்ன பேர் என்ன?
ஏய் எங்க ஊரை கேக்குறியா?
எங்க ஊரை கேக்குறியா? எங்க ஊர் பேர் கேக்குறியா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, அண்ணனா தம்பியா அறிவு கெட்டவனே, ஆத்திரமா கோத்திரமா எங்க மூணு பேர் வீட்டு பன்னீராடா.
யாரை பார்த்து இந்த கேள்வி கேட்டாய்?
உன்னை பார்த்துதான்.
நான் யாரு தெரியுமா?
யாரு?
சொற்சுவை பொருட்சுவை அனைத்தும் ஊட்டி உன் சுந்தர தமிழில பாட்டி சேர்த்து செந்தமிழ் கவி பாடும் உழவனடி உழவன்.
ஊட்டி இசைத்து உழவனா புலவனா?
ஏதோ ஒரு மயிறு கூறும் கூதி பாரும். ம் அப்ப உங்க ஊருக்கு தெரியல. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம் தம்பி.